Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சட்னி வீடியோ தான் பார்க்க போறோம். டெய்லியும் என்ன சட்னி செய்யறதுன்னு நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும் இல்லையா? அப்ப இந்த சட்னியை ரெடி பண்ணி பாருங்க. ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இந்த ரெண்டையுமே சேர்த்து ஓரளவுக்கு ஒரு பாதிக்கு மேல நல்லா வறுபடட்டும். ஃபுல்லா வறுத்துற வேண்டாம், ஓரளவுக்கு பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா இதுல உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போறேன். அதனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும் எனக்கு. உங்களோட சட்னி குவான்டிட்டிக்கு தகுந்தாப்புல நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பத்த தேங்காவை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னா வறுக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம போட்ட உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்புமே உங்களுக்கு ஈவனா வறுத்து வந்துரும். இப்போ இதுல ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்ல அப்படின்னா இந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சமா கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அப்புறம் ஒரே ஒரு தக்காளி. ஸோ நான் இன்னைக்கு ரொம்ப குவான்டிட்டி ரொம்ப கம்மியா செய்யறேன் இல்லையா, அதனால ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் இந்த அளவுக்கு தான் பார்த்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சா, இந்த டைம்ல இதை வந்து ஒரு பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா மிக்சியில கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம புளி இந்த மாதிரி வேற எதுவுமே நீங்க சேர்க்க வேணாம். ஏன்னா இது ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் அப்படின்னு நம்ம சேர்த்துருக்கிறோம் இல்லையா, அதனால இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாவே இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி ரொம்ப ஃபைன் பேஸ்டா எப்பயுமே சட்னி வந்து அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு பார்த்துட்டு அரைச்சிக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா அந்த கதம்ப சட்னி சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைப்ல தான் இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, அதனால நான் உப்பு கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்புறமா இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுட்டா சூப்பரான டேஸ்டான சட்னி ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். நமக்கு இதுக்கு வேற எதுவும் நம்ம சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும்போது நீங்க சட்னியில ஆட் பண்ணிருங்க. அவ்வளவுதான். ரொம்ப டேஸ்டான அண்ட் சிம்பிளான ஒரு சட்னி இன்னைக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.